குருவே சரணம். ஜெய் ஸ்ரீ ராகவேந்திராய. ஒரு நாட்டினுடைய அரசன் காட்டுக்கு வந்து வேட்டையாட போகிறான். சாயந்தர நேரம் தன் படை சூட போகும்போது ஒரு மரத்தில் வந்து ஒரு ஆள் வந்து உக்காந்துருக்கார். ஒரு சின்ன பையன் வந்து உக்காந்துருக்கான். இவன் தூரத்துலேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிருகம் இருக்கிற மாதிரி அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த ஒரு சாயந்தர நேரத்தில் இங்கேருந்து வந்து அம்பு விட்டோன்னே அந்த பையன் மேலே போய் அந்த அம்பு பட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு கீழே விழுறான். இந்த அரசனுக்கு வந்து விலங்குன்னு நினச்சி நம்ம அம்பு எய்தோம், ஆனால் வந்து ஒரு சிறுவனுடைய குரல் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்க்கும்போது அந்த பையன் வந்து இறந்து கிடக்குறான். அவருக்கு வந்து ரொம்ப ஒரு மன வருத்தம். இந்த மாதிரி விலங்குன்னு நினச்சி நம்ம அம்பு எய்தோம், அது ஒரு உயிரை வந்து கொன்றுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த பெற்றோர்கள் எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி படை வீரர்களுக்கு வந்து உத்தரவு போடுறாரு அரசன். அவங்க அந்த காட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தா ஒரு விறகு வெட்டியோடைய தம்பதிகள் தான் வந்து அந்த பையனுடைய வந்து அப்பா அம்மா. அவங்கள வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து இந்த வயோதிக நிலையில் இருக்கிற இவங்க தான் வந்து அந்த பையனுடைய வந்து அப்பா அம்மா அரசர் சொல்லிட்டு முன்னாடி நிற்க வைக்கிறாங்க. அந்த அரசன் வந்து இந்த மாதிரி வந்து நான் ஒரு தவறு செய்துட்டேன், இந்த மாதிரி ஒரு விலங்குன்னு நினச்சி நான் அம்பு விட்டேன், அது வந்து உங்கள் பையனை வந்து அம்பு பையன் மேலே வந்து அந்த அம்பு பட்டு பையன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாரு. அந்த மன்னிப்பு எப்படி கேட்குறாரு அப்படின்றது தான் இந்த கதையினுடைய ஒரு மூல கருத்தே. இப்போ நாம் ஏதாவது ஒரு சில தவறுகள் செய்துட்டோம் அப்படின்னா மன்னிப்பு சாரின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வார்த்தை வந்து நம்ம கேட்டு போயிடுவோம். ஆனால் அது வந்து ஒரு உகந்ததா அப்படின்றது வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஈஸியாக வந்து ஒரே வார்த்தையில் வந்து மன்னிப்புன்னு சொல்லி மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டோம்னா அதனால் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரே வார்த்தையில் வந்து நம்ம சாரின்னு சொல்லிட்டு போயிடுறோம்ல. ஆனால் வந்து இந்த அரசன் எப்படி மன்னிப்பு கேட்டாருன்னா, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணும் பொருளும் வச்சுருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தன் உடைவாளை எடுத்து வச்சுருக்காரு. உங்களுக்கு வந்து பொன் பொருள் வேணுமானாலும் எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா என்னுடைய உயிரையும் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாரு. இந்த படை வீரர்களுக்கு ஒரே பயம். இந்த பெற்றோர்கள் வந்து ஒருவேளை வந்து அந்த பையனை இழந்த ஒரு சோகத்தில் அந்த ஒரு கோபத்தில் வந்து அரசனை எதுவும் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தில் நின்றுட்டுருக்காங்க. அந்த பெற்றோர்கள் சொல்கிறாங்க, அரசே வந்து எங்களுக்கு உங்கள் உயிரும் வேண்டாம், நீங்கள் கொடுக்குற அந்த பொண்ணும் பொருளும் வேண்டாம், நீங்கள் வந்து தெரியாமல் தான் செய்தீங்க அப்படின்றது நீங்கள் கேட்ட மன்னிப்புலேயே வந்து எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா தெரிஞ்சு செய்கிறவங்க யாருமே வந்து தான் உயிரை எடுத்துக்கோங்கன்னு சொல்லி யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால் வந்து அப்படி ஒரு வாய்ப்பு வந்து நான் உங்களோட உயிரை நான் எடுத்துட்டேன் அப்படின்னா என் பையன் வந்து மீண்டு வரப்போகிறதில்ல, போனது போனது தான். உங்கள் உயிரை எடுக்கிறதுனால வந்து எங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. பட் இருந்தாலும் நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு அரசனை வந்து இழந்துருவோம். ரெண்டாவது வந்து நீங்கள் கொடுக்குற பொண்ணும் பொருளும் வந்து நான் வாங்கிட்டேன்னா என்னுடைய பையனுடைய உயிருக்கு வந்து நான் விலை பேசின மாதிரி ஆகிடும். நீங்கள் ஆத்மார்த்தமாக வந்து மண்டியிட்டு எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டீங்களே, அதுவே வந்து எங்களுக்கு போதும். அதனால் வந்து எங்களுக்கு அந்த பொண்ணும் வேண்டாம், பொருளும் வேண்டாம், உங்களோட உயிரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் வந்து சொல்கிறாங்க. இப்போது தவறு செய்வது அப்படின்றது வந்து மனித இயல்பு. ஆனால் நம்ம இப்படி கேட்குறோம் அப்படிங்கிறது தாங்க இந்த விஷயமே. அதான் நான் முதைய சொன்னேன் பார்த்தீங்களா, சும்மா ஒரு மன்னிப்பு சாதாரணமாக மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுல வந்து அது ஒரு மன்னிப்பு அல்ல. இப்போ அவங்க வந்துட்டு ஒரு உயிரை வந்து இழந்திருக்காங்க. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து தான் உயிரை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்ற சொல்லி மண்டியிட்டு வந்து அவர் கேட்குறாரு பாருங்க. இந்த ஒரு வந்து நம்ம கடவுள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதே இந்த ஒரு விஷயம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்த வந்து தவறுக்கு வந்து ஒரு பிராயச்சித்தமாக, ஏன்னா நம்ம வந்து மனசளவில் வந்து மனம் வந்து வருந்தி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற, ஏன்னா அவங்களுடைய பாதிப்பு என்ன அப்படின்றத உணர்ந்து அந்த பாதிப்பு நமக்கு வந்திருந்தால் நம்ம எந்த அளவுக்கு நம்ம மனவேதனைப்படுவோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மன்னிப்பு இருக்கணும், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றது தான் வந்து இந்த ஒரு விஷயம். பொதுவாக வந்து தவறுகள் வந்து செய்வது இயல்பு தான், மனிதர்கள் நம்ம எல்லாருமே. ஆனால் கூடுமானவரை தவறுகள் செய்யாமல் இருப்பதுக்காகவும் நாம் செய்கிற தவறுனால மற்றவங்கள் வந்து பாதிப்படைகிறாங்க அப்படின்ற அளவுக்கு நம்ம இல்லாமல் தவறுகளை குறைத்து கொண்டு தன்னை தானே திருத்தி கொண்டு சில தவறுகள் வந்து செய்யலாம், தெரிஞ்சு செய்யலாம், தெரியாமலும் செய்யலாம். அதற்கு வந்து கடவுளாட்டையும் குருக்கிட்டையும் வந்து ஆத்மார்த்தமாக விட்டு கண்ணீர் விட்டு நாம் மன்னிப்பு கேட்கும்போது அதுக்குண்டான ஒரு மன்னிப்பு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை நம்ம செய்யாமல் இருக்கிற அளவுக்கு கூடுமானவரை பார்த்துக்கிறது அப்படின்றது சால சிறந்தது. தவறுகளை குறைப்போம், மனித நேயத்தோடு இருப்போம் அப்படின்னு சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ ராகவேந்திராய.